திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் தாராபுரம் பிஷப் தரப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கல்லூரி சாலையில் மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு பெற்ற பிஷப் தரப்பு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயக்கம் இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் கலையரங்குகளில் தாராபுரம் வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் போக்குவரத்து காவல் சட்ட விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் நாட்டு நல பணித்திட்ட அலுவலர் ராஜேஷ் வரவேற்றார். கல்லூரியின் முதல்வர் விக்டர் லாரன்ஸ் தலைமை உரையாற்றி பேசியதாவது, காவல்துறையினர் சிறப்பு பற்றியும் சட்டத்துறையின் சிறப்பு பற்றியும் மாணவ மாணவிகளுக்கு எளிதாக கூறினார். போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் திருமதி சுதா பேசுகையில், ஓட்டுநர் உரிமம் பெற்று வாகனம் ஓட்ட வேண்டும், சாலை விதிகளை பின்பற்ற வேண்டும் என கூறினார். தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திருமதி சஜினி பேசுகையில், போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் வாகன ஓட்டி இழப்பு ஏற்படாமல் குடும்பம் கஷ்டப்படும். தற்பொழுது போக்குவரத்து காவலர்களை கண்ணால் கண்டாலே எதிரி போல பார்க்கிறார்கள். உங்களின் நலனுக்கு உங்களின் நலனுக்காகவே நாங்கள் நல்லது கூறுகிறோம் என கூறினார். வழக்கறிஞர்கள் திருமதி சகுந்தலா பேசுகையில், பெண் உரிமை சட்டத்தின் பற்றியும் பெண்கள் உரிமை பற்றியும் எளிதாகவும் விளக்கவும் கூறினார். வழக்கறிஞர் எம் ஆர் என்கிற எம் ராஜேந்திரன் பேசுகையில், கல்லூரியின் முன்னாள் மாணவர் என்ற முறையில் நன்றி தெரிவித்தும் செல்போன் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் நன்மைகள் பற்றியும் போதைப் பொருட்கள் பற்றியும் கூறினார். தாராபுரம் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் கலைஞ்செல்வன் பேசுகையில், இலவச சட்ட உதவி மையத்தின் செயல்பாடுகள் பற்றி, போக்குவரத்து விதிகள் பின்பற்றுதல் பற்றியும் பெண் உரிமை சட்டங்கள் பற்றியும் கூறினார். இறுதியாக திருமதி ஏஞ்சலன் பிரபா நன்றியுரை கூறினார். நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் முகாமிற்கு வந்தோர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வட்ட சட்ட பணிகள் குழு அலுவலர் ஆறுமுகம், கோகிலவாணி, கல்லூரி உதவி முதல்வர் பிரேம், விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு முகாமை சிறப்பித்தனர்.